பொதுவாக நம்ம இட்லி தோசைக்கு எல்லாம் வந்து சட்னியோ சாம்பாரோ செய்யாத அன்னைக்கு லேசியாக இருக்கிறப்ப தான் நம்ம இட்லி பொடியே ஆப்ஷனாக எடுப்போம். அப்படி இல்லாமல் இப்போது நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா என்ன தான் நீங்கள் சட்னியோ சாம்பாரோ டேஸ்ட்டாக வச்சா கூட இட்லி பொடியையும் சேர்த்து சாப்பிட்றத ஹேபிட்டாகவே வச்சுப்பாங்க. இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இட்லி பொடியை செய்கிறப்போ நிறைய டிப்ஸும் இதில் நடுவில் நடுவில் சொல்லியிருக்கிறேன். இப்போது அடுப்பில் ஒரு கனமான கடாய் ஒன்று வச்சுருக்கேன். இந்த கடாய் வந்து சுற்றுச்சு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து கடாயோட எட்ஜு முனியிலேருந்து ஒரே ஒரு ட்ராப் தண்ணி விட்டிங்கன்னா அது கீழே வரைக்கும் உருண்டு போய் சுருன்னு ஆவியாக போச்சு அப்படின்னா கடாய் வறுக்கிறதுக்கு கரெக்டாக ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இதில் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு, இப்போ நான் எடுத்துருக்கிறது கரெக்டாக ஒரு 45 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை தனியாக வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதே அளவுக்கு தொளிப்பருப்பு எடுத்து நான் வறுக்கிறேன். இப்போது இதுக்கு நீங்கள் குத்துப்பருப்பு, அதாவது உடச்ச உளுந்தம்பருப்பும் எடுத்துக்கலாம், அல்லது உருட்டு பருப்பும் நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து முழு உளுந்தும் சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னா அது உங்கள் விருப்பம் தான். அது கூட ஒரே ஒரு ஸ்பூன் நீங்கள் வெள்ளைப்பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த முழு உளுந்து எப்படி வறுத்துருக்கு அப்படிங்கிறத தெரியறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த தொளிப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் கடலைப்பருப்போடையே சேர்த்து வச்சுக்கிறேன். ஒவ்வொரு பாயிண்ட்டையும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போது அதே கடாயில் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம் எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு தான் நான் எள்ளும் எடுத்திருக்கேன். எள்ளையும் நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. குறிப்பாக இதில் நோட் பண்ணிங்க அப்படின்னா எள்ளை தனி தட்டில் தான் நான் வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்போடையும் கடலைப்பருப்போடையும் சேர்த்து வைக்கல. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இவ்வளவுக்கும் இது மூணும் சேர்ந்து ஒரு 150 கிராம் இருக்கும். 150 கிராம் இருக்காது, ஒரு 120 130 கிராம் அளவுக்கு இருக்கும். அதுக்கு சரியாக ஒரு 20 வத்தல் நான் சேர்த்துருக்கேன். 20லேருந்து 21 அவ்வளவு தான் இருக்கும். இந்த வத்தலை சேர்த்து அதை நல்லா வறுத்துட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா வத்தல் நிறையா கரிஞ்சு போயிடும். இப்போ இந்த வத்தல் ஆறுனதுக்கப்புறமாட்டு இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இதை ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதில் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா நான் இதில் கருவேப்பிலை எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா இது வந்து அந்த சரியான எள்ளோட ஃப்ளேவரையும் உளுந்தம்பருப்போட ஃப்ளேவரையும் அந்த கருவேப்பிலை வந்து இந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து மறைச்சிடும். அதனால் நான் இதில் வந்து சேர்க்கலை. அது கருவேப்பிலை தனியாக சேர்க்குறோன்னா அது கருவேப்பிலை பொடி, அது வந்து எள்ளு பொடியில் சேராது. இப்போது வத்தலை நல்லா அரைச்சதுக்கப்புறமாட்டு இது கூட வறுத்த கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் சேர்த்து இது நல்லா அரையிற அளவுக்கே அரைச்சிடலாம். இது கூடவே நான் 3 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு பெருங்காயம், அதாவது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இது ரெண்டையும் நல்லா அரைச்சிடலாம். எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் வத்தல் நல்லா ஒரு ஓட்டி ஏற்கனவே நம்ம ஓட்டி எடுத்துருக்கிறதுனால வத்தல் வந்து அப்படியே ஃப்ளேக்ஸாக தட்டுப்படாமல் நல்லா அரைப்பட்டுரும். இப்போ சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுட்டு இது கூட இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம தனியாக வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எள்ளை இப்போ தான் சேர்க்குறோம். ஏன் இப்போ சேர்க்குறோம் அப்படின்னா, முதல்லயே சேர்த்துட்டோம் அப்படின்னா எள்ளுலேருந்து அரைக்க அரைக்க எண்ணெய் பிரியும். ஸோ அப்போ இதை ரொம்ப நாள் வச்சிட்ருக்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டிலலாம் ரொம்ப நாள் இருக்காது, அதுக்கு நான் கேரண்டி. இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பவுடராகவே இருக்கும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் கசிய ஆரம்பித்து கெட்டி பட்டுரும். இப்போது இது இருக்கட்டும் அப்படின்னா இதில் கடலைப்பருப்பெல்லாம் கொஞ்சம் வாயில் தட்டுப்படுற மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு இன்னும் நல்லா ஃபைன் பவுடராக வேணும்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு ஆற வச்சு அரைங்க. இது சூடாக சூடாக அரைக்க அரைக்கன்னா எள்ளுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சுது அப்படின்னா கெட்டி பிடிச்சிரும். ஸோ மிக்சி ஜார் சூடாக இருக்கும் பொழுது அரைக்காமல் அது கொஞ்சம் சூடு குறைஞ்சதும் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து வச்சுருந்து அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக உங்களுக்கு எள்ளு பொடி ரெடி ஆயிரும். ஸோ இட்லி தோசைக்கு சூப்பரான எள்ளு பொடி தயார்.